உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார், உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். நீங்கள் இருளில் உட்காந்தா கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். பாருங்கள், நான் மின்சார வாரியத்தில் வேலை செஞ்சேன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ நான் வேலை செய்யும் பொழுது இந்த ஏழை ஜனங்களுக்குன்னு சொல்லி ஒரு 10க்கு 10 வீடு கட்டியிருக்கவங்களுக்கு கட் சர்வீஸ்னு கொடுப்பாங்க, குடிசை இலவச மின்சாரம். அதை யாரும் பொறியாளர்களோ அந்த பணியாளர்களோ அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அதில் வருமானம் கிடைக்காது. 10க்கு 10 தான் வீடு இருக்கணும். அந்த 10க்கு 10 பெரும்பாலும் கவர்மெண்ட் இடம் அலாட் பண்ணியிருக்கும், இல்லை வீடு கொடுத்துருக்கும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி 3 கம்யூனிட்டிக்கும் அதில் வந்து அந்த 3 கிளாஸ் பீப்புளுக்கும் அது எலிஜிபிள். அது பஞ்சாயத்து போர்டுலேருந்து எங்களுக்கு வரும் பிடிஓட்டன். இப்போ நான் அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அந்த பேராவூரணி தாலுக்காவில் நான் செஞ்சு கொடுத்தேன். அநேகர் எதிர்த்தாங்க அதிகாரி, ஏன் ஏன் ஒன்றும் இல்லை, அதுக்கு ஜீப்லாம் கொடுக்க மாட்டாங்க, டீசலை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு போறியா. ஒரு சின்ன டிவி 50 வச்சுக்கிட்டு அந்த ஜனங்கள்கிட்ட போய் அங்கே அளந்து அவங்களுக்கு மெட்டீரியல் ஸ்டோரில் ட்ராப் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து விளக்கேற்றிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவ்வளோ ஏழைகளுக்கு செஞ்சு கூட 2007 நான் சர்ச்சு கட்டி கிட்டத்தட்ட 3 மாதம் ஒரு காட்டில் பக்கத்தில் 2 கிலோமீட்டர் சரௌண்டிங் வீடே இல்லாத இடத்துல கரண்ட் இல்லாமல் 3 மாதம் இருந்தோம் வாழ்க்கையில். நினச்சி பார்க்கும் பொழுது எவ்வளவு பாடுகளை சத்துரு கொண்டாந்தா கூட ஜெயிக்கிறவங்க தான் ஏன் கிறிஸ்தவன். அவ்வளோ வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வாங்கி கொடுத்துருக்கோமே. மனசில் தோணுச்சு, ஏன் எனக்கு 2007 போய் கற்கால மனிதன் மாதிரி உட்காந்துருக்கோமே, இந்த ஓமந்தூரில் சப்ளை இல்லையே, இருட்டாக இருக்க, எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பாம்பு அலையிற இடத்துல காடு சுற்றி வீடு கிடையாது. ஆனாலும் கர்த்தருக்காக நிற்கிறோம். அநேகர் எழுதுறானுங்க சோத்துக்கு மதம். ஐயா, இயேசு கிறிஸ்துட்ட வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பாடுகள் தான் யாருக்கு. யாரும் சோறு கொடுக்கல, யாரும் ரொட்டி கொடுக்கல, யாரும் வெளிநாட்டிலேருந்துலாம் பணம் கொடுக்கல. நாங்கள் உழைக்கிறோம், எங்கள் ஜனங்க உழைக்கிறாங்க, கர்த்தருக்கு நாங்கள் கொடுக்குறோம், கர்த்தருடைய தேவனுடைய ராஜ்யத்தை உழைச்சி கட்டுகிறோம். உண்மையிலே சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களுக்கு மகிமின் சிங்காசனத்தில் இருக்கிற தேவன் தம்முடைய வலது பக்கத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கிற தேவன். அந்த வாடாத மகிமின் கிரீடத்துக்காகத்தான் சீசர்கள் போராடுறோம், தேவனுடைய மனுஷர்கள் போராடுறோம். இந்த உலகத்தில் இருக்கிற மகிமைக்கோ கனத்துக்கோ பதவிக்கோ புகழுக்கோ அலங்காரத்துக்கோ பணம் சொத்து சுகத்துக்கோ தேவனுடைய ராஜ்யத்துக்கு உழைக்கிறவர்கள் ஆசைப்படலை. கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற அந்த கனத்தை விரும்புகிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்கள் இருளில் உட்கார்ந்த கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். இந்த பாடுகள்லாம் நீங்கள் தாண்டி வந்து பாருங்கள். அவரோட பாடுபட்டா அவரோட ஆளுகை செய்யும். அந்த ஆளுகை தான் ஏன் நிலைச்சு நிற்கும்? இங்கே இருக்க ஆளுகையெல்லாம் எந்த நாளும் நிற்காது. பெரிய பெரிய ஆளுகையெல்லாம் நாங்கள் பார்த்தவங்க, யோர்தானை கடந்தவங்க, செங்கடலை ரெண்டாக பிளந்து வந்தவங்க. இங்கே கூவ நதிக்கெல்லாம் நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்க மாட்டோம். எங்களுக்கென்று ஒரு ராஜ்யம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு தேசம் இருக்கிறது. அது பரம காணாடி கதூராபா லாபா ராபா. ஜீவனுள்ள தேவன் எங்கள் தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார், உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அல்லேலூயா.